ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் பார்த்திங்கன்னா நேசித்த அன்பான உறவு, நல்லா பேசிகிட்டு இருந்த உறவு திடீரென பேசாமல் நம்மளை விட்டு விலகி போவாங்க. இதை நினச்சி நம்ம மனசு காயப்படும். இப்படி நீங்கள் நேசித்த அன்பான உறவு திடீரென பேசாமல் போனால் இதை மட்டும் செய்யுங்கங்க, அவங்களே வந்து பேசுவாங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதனால் லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? நீங்கள் நேசித்த அன்பான உறவு, பாசமான உறவு திடீர்னு பேசாமல் போகும்போது மனசு வலிக்க தான் செய்யும். ஏன்னா நீங்கள் அன்பு வச்சுருக்கீங்கல்ல, அதனால். இப்படி மனசை வலிமையாக வலிக்குள்ளே இருக்கும்போது தான் ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க, இந்த மன வலி தான் பிற்காலத்தில் உங்களை ஒரு நல்ல வலிமையான மனிதனாக மாற்றும். இதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. எத்தனை உறவு உங்களை சுற்றி இருந்தாலும் உங்கள் கண் தேடுறது எதை தெரியுமா? உங்களை உண்மையாக நேசித்த ஒரு உறவை தான் உங்கள் கண் தேடும். சில உறவுகள் வந்து நம்மளை அவாய்ட் பண்ணிட்டு போகும்போது அவங்க நினைவுகள் வந்து கண்ணீரோடு தான் கரைஞ்சி போகுது. இது எதனால் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆழமாக நேசித்த ஒரு உறவு நம்மளை அவாய்ட் பண்ணிட்டு போகும்போது கர்வம் வந்து நமக்கு தலைக்கு ஏறி நம்ம அறிவாளியாக இருக்கிறத விட எதுவுமே இல்லாமல் ஒரு முட்டாளாக இருக்கிறது ஒன்றுமே இல்லைங்க. வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து ஆயிரம் உறவுகள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிங்கிற ஒரு தேவை இல்லை. நம்மளை உண்மையாக நேசிக்கிற ஒரே ஒரு உறவுகள் இருந்தாலே போதுங்க, வாழ்க்கையில் நம்ம சந்தோஷமாக வாழ்ந்துடலாம். இன்றைய காலகட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உண்மையான உறவு கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். அப்படி அந்த உண்மையான உறவு ஒருவேளை கிடைச்சாலும் அதை வந்து புரிஞ்சிக்கிட்டு நடந்து செல்லக்கூடிய நபர் கிடைக்கிறது ஒரு கஷ்டம்னே சொல்லுவேன். ஏன்னா ரெண்டு பர்சன் இருந்தாங்கன்னா ஒருத்தங்க உண்மையாக அன்பு செலுத்துகிறாங்க, அந்த உண்மையான அன்பை இன்னொரு பர்சன் என்ன பண்ணுறாங்கன்னா அலட்சியமாக படுத்தாங்க. இப்படி அலட்சியப்படுத்தும் போது அந்த உண்மையாக நேசித்த உறவு கொஞ்ச நாளையிலே மனக்காயப்பட்டு ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு வார்த்தை நிமித்தமாக பிரிஞ்சு போயிடுது. இப்போ உங்கள் வாழ்க்கையிலையும் நீங்கள் நேசித்த அன்பாக பாசமாக பழகின உறவு ரொம்ப நாள் அன்பாக நடந்துட்டு திடீர்னு உங்களை விட்டுட்டு விலகி போகுதா? அதை குறித்து நீங்கள் கவலையோடு இருக்கீங்களா? கவலைப்படாதீங்கங்க. ஏன்னா இந்த கவலை தான் உங்கள் மனசில் ஒரு வலியை கொண்டு வரும். இந்த வலி என்ன பண்ணும் அப்படின்னா சிலவங்களை முடக்கடிச்சிரும். அதே நினச்சி நினச்சி கலங்கி கலங்கி ஒரு ஓரத்தில் போய் உட்காந்துருப்பாங்க. ஏன்னா அவங்க நேசித்த உறவு அவங்களால ரொம்ப நாள் அவங்க கூடவே அவங்க டைம் ஸ்பெண்ட் அவுட் பண்ணனால, அவங்கள ரொம்ப அளவு கடந்த அன்பு வச்சுருந்ததுனால அவங்க மீது அவங்க இல்லாத வாழ்க்கையை அவங்களால நினைக்க முடியாது. அப்படிங்கும்போது ஐயோ இவங்க நம்மளை விட்டு போயிட்டாங்களே, நீ பேச மாட்டாங்களாங்களே அப்படின்னு சொல்லி அந்த சிந்தனைகள் வந்து அதை தான் சுற்றி சுற்றி வருமே தவிர அவங்களுக்குள்ள சரியான வேலைகளை அவங்க செய்ய மாட்டாங்க. வேலையில் ஒரு கான்சன்ட்ரேஷன் பண்ண மாட்டாங்க. ஏனோ வாழ்கிறோம் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுவாங்க. குறிப்பாக சொல்லப்போனால் கணவன் மனைவி பிரிஞ்சு போகும்போதோ, உயிருக்கு உயிராக கணவனை மனைவியானவள் நேசித்து இருக்கும்போது திடீர்னு கணவன் புரிஞ்சிக்காமல் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் மூலம் ஏதாவது ஒரு வார்த்தைகளை பேசும்போது வீட்டுக்குள்ளே இருந்து அதை யோசித்து யோசித்து புலம்பி புலம்பி அவங்க மனசில் ஆயிரம் வலிகளை சுமந்து லாஸ்ட்டில் என்ன ஆகும் அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் அவங்க வாழ்ந்த காலகட்டத்தில் நூற்றில் எயிட்டி பர்சன்டேஜ் கல கவலையோடையே வாழ்ந்து முடிச்சிருவாங்க. அதே போல் மனைவியும், அதாவது கணவனும் இதே மாதிரி மனைவி தெரியாமல் ஒரு வார்த்தை பேசுகிறதுனாலேயோ மனசு புண்படும்படியாக பேசி பிரியறதுனாலேயோ இதே யோசித்து யோசித்து அவங்க வாழ்க்கையை அவங்க கெடுத்துறாங்க. ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி லவ்வர்ஸும் அப்படி தான். அப்போது ஒரு பார்ட்னர் வந்து உங்களை புரிஞ்சிக்காமல் போயிட்டாங்களே அப்படின்னா நீங்கள் அதை யோசித்து யோசித்து இருந்தீங்கன்னா அங்கே எதுவுமே நடக்க போகிறது கிடையாது. அதனால நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்கள கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுட்டு உங்கள் நீங்கள் அமைதியாக இருங்க, ஒரு பேஸ் கொடுங்க. சில பாருங்க, சில பார்ட்னர் வந்து அன்புங்கிற ஒரு இதில் தன்னை அடக்கி வைக்கிறதுக்கு பார்ப்பாங்க. நம்ம சொல்கிறது அவங்க கேட்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு என்ன ஒப்பீனியன் இருக்குது அதை கேட்குறது கிடையாது. அப்படி இல்லைங்க, அவங்களுக்கும் ஒரு உணர்வுகள் உண்டு. அதுக்காக கொஞ்சம் ஃபேஸ் கொடுக்கறது ரொம்பவே நல்லது. அதை இந்த ஃபேஸ் கொடுக்காம ஓவராக அவங்க அன்புங்கிற ஒரு இதில் கட்டுக்கோப்பில் அவங்க வைக்கும்போது அதே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக சான்ஸ் இருக்குது. அப்போ கொஞ்சம் ஃபேஸ் கொடுங்க, அமைதியாக மௌனமாக இருங்க. நீங்கள் அமைதியாக இருந்துட்டு நீங்கள் உங்கள் கடமையில் கவனத்தை செலுத்துங்க. எதுக்கு எடுத்தாலும் பாருங்கள், ஒருத்தரை ஒருத்தர் குறை சொல்லிட்டு அப்படி இருக்கும்போது பிரிதல் வந்து நிரந்தரமாகவே மாறிவிடுது. அதனால் வாழ்க்கையில் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்கறது ரொம்பவே நல்லது. விட்டு கொடுக்காத வாழ்க்கை நல்லாவே இருக்காது. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அன்போடு நீங்கள் வாழும்போது உங்கள் வாழ்க்கை சொர்க்கமாகத்தான் இருக்கும். அன்பான உறவு, உங்களுக்கு பிரியமான உறவு உங்களை விட்டுட்டு போச்சுன்னா நீங்கள் ஏதாவது தப்பு பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி தனியாக இருந்து யோசித்து பாருங்க. ஏன்னா மன காயப்படும் போது சில உறவுகள் போயிடுது. இன்னொன்று என்னென்னா, கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி பார்த்து பார்த்து இவங்க திருந்த மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு மனசு ஒரு எண்ணத்துக்குள்ளே வந்துட்டு அவங்க போயிடுறாங்க. இல்லைன்னா என்னென்னா இன்னொரு உறவு அவங்கள நாடி வரும்போது விட்டுட்டு போகிறாங்க. இப்படி உங்களுக்கு உண்மையாக அன்பு வச்ச உறவு, உங்களை நேசித்த உறவு உங்களை விட்டுட்டு போச்சுன்னா அவங்க வரணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, நீங்கள் உண்மையாக நேசித்த உறவுன்னா கண்டிப்பாக உங்களை தேடி வருங்க. ஏன்னா உண்மையான அன்பு ஒரு நாள் ரெண்டு நாள் பேசாமல் இருந்துக்கும்.
திருப்பி பேசாமல் அவங்களால இருக்க முடியாது. கண்டிப்பாக அவங்க உங்களை தேடி வருவாங்க, நாடி வருவாங்க. அது வரை வெயிட் பண்ணிகிட்டே இருக்கலாம். ஆனால் போலியான அன்புன்னா உங்களை வேண்டாம் அப்படின்னு சொல்லி புறக்கணிச்சிட்டு போகிறாங்கன்னா கண்டிப்பாக உங்களை தேடி வர மாட்டாங்க. இன்னொரு உறவு கிடச்சிட்டு அப்படின்னு சொல்லி தேடிட்டு அதிலே செட்டில் ஆயிடுவாங்க. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் நல்லா இருக்கணும்னா உண்மையான நேசிக்கிற உறவு உங்கள் கூட இருந்தால் ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த உறவுகள் திருப்பி வரணும்னா நீங்கள் வந்து அவங்க மனக்காயப்படும்படி பேசியிருந்தீங்கன்னா நீங்கள் அவங்ககிட்ட போய் பேசி அவங்க அவங்களுக்கு ஏற்றவாறு நீங்கள் மாறுக்கிறது த தப்பே இல்லைங்க. ஏன்னா உங்களை உண்மையாக நேசித்த உறவு அது. நீங்கள் அவங்க மீது அன்பு வச்சுருக்கீங்க, அவங்களும் உங்கள் மீது அன்பு வச்சுருக்காங்க. அப்படிங்கும்போது உங்களுக்குள்ள ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்தாலும் புரிதல் இல்லாமல் சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். புரிஞ்சிக்க ட்ரை பண்ணுங்கள், ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சிக்க ட்ரை பண்ணுங்கள். முதல்ல வந்து கஷ்டமாக தான் இருக்கும், ஆனால் போக போக பழகிரும், புரிஞ்சிக்குவீங்க. அப்போ அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வராது. புரிதல் இல்லாமல் தான் நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது. அதே போல் அவங்க இவங்க திருப்பி வந்து பேசணுன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் அவங்கள கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுட்டு உங்கள் கடமையில் உங்கள் முழு கவனத்தை செலுத்துங்க. முழு கவனத்தை செலுத்தி எந்த வழியில் நம்ம வாழ்க்கையில் முன்னேறலாம் அப்படின்னு சொல்லி உங்கள் கவனங்கள் அங்கே தான் இருக்கணுமே தவிர, ஐயோ இவங்க என்னை விட்டுட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணாதீங்க. ஏன்னா உண்மையான நேசித்த உறவு கண்டிப்பாக உங்களை தேடி வரும் வரும். அதுதான் உண்மையாக நேசித்த உறவு. அந்த நினைவுகள் மறக்கிறது இல்லை. அப்போ போலியான உறவு உங்களை ஏதாவது ஒரு காரணம் காணிச்சு அதை கலத்தி விடுறதுக்கு தான் ட்ரை பண்ணிட்டு போகும். உங்கள் ஒரு உறவு உங்களை விட்டுட்டு போகுதுன்னா அது வந்து போலியான உறவு. இன்னொன்று என்னென்னா உங்களுக்கான உறவு இல்லை. உங்களுக்கான உறவு கண்டிப்பாக உங்களை விட்டுட்டு போகவே போகாது. அது போனாலும் திருப்பி அகைன் திரும்பி வரும். அதனால நீங்கள் நடக்கிறது எல்லாமே நன்மைக்கு அப்படின்னு சொல்லி பாசிட்டிவாக எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரம் இல்லை, அந்த புரிதலும் உங்களுக்குள்ளே வேணும். இப்போ நீங்கள் கலங்கி இருக்கிற காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் அவங்க மீது அளவு கடந்த நம்பிக்கை வச்சுருப்பீங்க. எந்த சூழ்நிலையும் இவங்க நம்மளை விட்டுட்டு போக மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. இன்னொன்று அளவு கடந்த அன்பு. இந்த ரெண்டும் அதிகமாக நீங்கள் அவங்க மீது வச்சிருக்கிறதுனால தான் உங்களுக்கு இன்றைக்கி கலக்கங்கிறது வந்திருக்கு. யார் மேலேயும் அன்பு வைக்கிறது தப்பே கிடையாதுங்க. ஆனால் கண்மூடித்தனமான நம்பிக்கையும் கண்மூடித்தனமான அன்பும் நம்மளை வந்து அழிவின் பாதைக்குள்ளே தான் கொண்டு போகுது. அன்பை வைங்க, ஆனால் ஒரு லிமிட்டோட வைங்கன்னு நான் சொல்லுவேன். நம்பிக்கை வைங்க, ஒரு லிமிட்டோட வைங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருக்கா பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆல்ங்கிற பட்டனையும் ஒருக்கா கிளிக் பண்ணிக்கிங்க.
உங்கள் உறவுகள் வந்து உங்களை நேசி நேசித்த உறவு உங்களை நாடி வரணும்னா நீங்கள் உங்கள் முழு கவனத்தையும் உங்கள் தொழில்லையோ இல்லைன்னா எதில் உங்களுக்கு முழு முயற்சியோடு முன்னேறலாமோ அதில் உங்கள் முழு கவனத்தையும் செலுத்துங்க. அவங்க கண் காணும்படி முன்னேறி காணுங்க. கண்டிப்பாக விட்டுட்டு போன உறவு கண்டிப்பாக உங்களை தேடி வரும், பழையபடியும் அன்பாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you.